Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெங்காயத்தோல், நம்ம தூக்கி வீசுகிற வெங்காயத்தோலை வச்சு எப்படி நம்ம hair dye ப்ரிப்பேர் பண்ணுறது, herbal hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது. அந்த வெங்காயத்தோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் எல்லாமே இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது நம்ம டெய்லி சமையலில் யூஸ் பண்ணுற வெங்காயத்தோட தோல் மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இந்த தோல் நான் ஏற்கனவே சேகரித்து வச்சுருக்கிறேன். அந்த தோலை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த வெங்காயத்தோலில் முடிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிறைய நன்மைகள் இருக்குது. அப்படிப்பட்ட பொருட்களை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த hair dye பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது நம்ம டெய்லி சமையலில் யூஸ் பண்ணுற வெங்காயத்தோட தோல் தான். இந்த வெங்காயத்தோட தோல் நான் ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நம்ம வேஸ்ட்டாக தூர போடுற வெங்காயத்தோல் தான். இதில் வந்து நிறைய முடிக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நிறைய நன்மைகள் இருக்குது. முடிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் hair dye ரெடி பண்ணி, herbal hair dye, chemical இல்லாத herbal hair dye ரெடி பண்ணி நம்முடைய சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கும் நம்ம அந்த மாதிரி hair dye தான் ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தோலை ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சு அதில் வச்சு நம்ம கருப்பாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுக்க போகிறோம். எப்போவுமே வெங்காயத்தோல் நம்ம வறுத்து எடுக்கும்போது ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா சில நேரம் ஃப்ளேம் வந்து இந்த வெங்காயத்தோலில் பிடிக்கும். அதுக்காக தான். கெமிக்கல் இல்லாத முடிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, முடி வளர்ச்சிக்கு உதவி செய்கிற நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். hair dye வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ணுறதும் அதே தான். வெங்காயத்தோல் இன்னும் கொஞ்சம் கருமையாகணும். அப்போ தான் நமக்கு ஹேர் டைக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயத்தோல் நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதே பதத்துக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்படியே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வைக்கும் போது தான் கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆகும். அந்நேரம் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது இப்போ ஆறிடுச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு திரும்பவும் இதை நம்ம இந்த இரும்பு கடாயிலேயே ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே நம்ம இன்னும் ஒரே ஒரு பவுடர் மட்டும் ஆட் பண்ண போகிறோம், மருதாணி பவுடர். மருதாணி பவுடர் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு, இது பெரிய ஸ்பூனு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சூடான வாட்டர், கொஞ்சம் வார்ம் வாட்டர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம டீ டிகாஷன் ஆட் பண்ண கிடையாது, ஏன்னா வெங்காயத்தூள் நல்ல கருப்பாகும் முடி. அதனால இதுக்கு நம்ம தண்ணியை ஊற்றியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி வந்து லேசாக சூடாக இருக்கணும், அப்போ தான் அந்த கருமை தன்மை வந்து இறங்கும். அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கெட்டியான ஒரு பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். அப்போ நல்ல கருமையாகும். அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணலாம். நீங்கள் உடனே வேணுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே இருக்கட்டும், ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இதே மாதிரி வெங்காயத்தோல் நீங்கள் வறுக்கும்போது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா, பவுடர் பண்ணது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் மந்த் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாக நல்லா கருப்பாக ஆயிடுச்சு. இதை நம்ம பவுலுக்கு மாற்றி உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண முன்னாடி hair வாஷ் பண்ணிட்டு ஷாம்பு போட்டு hair வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ண உடனே முடியல நல்லா பிடிச்சிக்கும், நல்ல எஃபெக்டிவான hair dye இது. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய நாள் இது வந்து முடியிலே இருக்கும். நீங்கள் அடிக்கடி hair டை வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப யூஸ்ஃபுல்லான hair dye இது. அதுக்காக தான் இது உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாருங்கள், நல்ல எஃபெக்டிவானது. கையில் பட்டாலே கையெல்லாம் ச அப்படியே கறுக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு உடனே முடி முடியில் பிடிச்சிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.